சாப்பாடு எங்க இருந்து வரும்? எந்த தொழிற்சாலை அரிசி பருப்பு கத்திரிக்காய் வெண்டைக்காயை உற்பத்தி செய்யும்? அது நிலத்திலிருந்து தான் விளையும். நிலத்தை எடுத்துட்டா என்ன செய்த? எப்படிப்பட்ட அறிவார்ந்த ஆட்களிடத்திலே நாடு இருக்குன்னு பார்த்து. பொருளாதாரம் எங்க இருக்கு? ஒரு கிலோ தக்காளி 200 ரூபாய்ன்னு எவ்வளவு குதி குதிச்ச நீ. அப்ப பொருளாதாரம் எங்க இருக்கு? அத்தியாவசிய உணவுப் பொருள் இருக்கு. பால், முட்டை, காய்கறி, கீரை, அரிசி, பருப்பு, வெங்காயம் அங்க இருக்கு. அதை விளை வைக்க உன்னால முடியாது, முடியாது. நீ என்னைக்க நீ ஒரு நாள்ல ஒரு நாள் நீ போடு போடாத சத்தியத்தின் மகன் நான் வென்றே தீர்வேன். இந்த நிலத்தை பூமியின் சொர்க்கமா நான் மாத்தல, நீ என்னை கேளு. எங்கு பார்த்தாலும் மேய்ச்சல் நிலங்கள், ஆடு மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கோம். என்ன அரசு வளர்க்கிற ஆடு மாடு, நாட்டுக்கோழி வளரும். பள்ளிக்கூடத்துக்கு என் புள்ள போகுதா? இவனை மாதிரியா ஒரு வாரம் உப்புமா போட்டு சாகடிக்கிறதுக்கு காலை உணவுன்னு. ஏன்னா உப்புமா கம்பெனி ஆட்சி உப்புமா தானே போடும். அந்த நிலை வராது. நானே விவசாயம் பண்ணுவேன். குறிஞ்சி அங்காடி, மல்லை முல்லை அங்காடி, மருதம் அங்காடி, நெய்தல் அங்காடி என்று நானே விற்பேன். நோ ஊபர் ஓலா உலா என்ற அரசே நடத்தும். ரபிட்டோ கிபிட்டோலாம் கிடையாது, நானே நடத்துவேன், நானே நடத்துவேன். எல்லாம் சுகி சுமோட்டாலாம் ஸ்டாப் it, நானே நடத்துவேன். உனக்கு என்ன அவ்வளவு சோம்பேறித்தனம், கொண்டு வந்து தரணும், நானே தருவேன். ஆடு ஒப்பந்தம் போடு, அரசு வேலை. ஆடு மாடு வளர்த்தல் அரசு பணி. டேய் வாங்கரா வச்சு தூக்குச்சட்டியில பழைய கஞ்சி ஊத்தி மேய்க்கிறது நினைக்காதடா. சிசிடிவி கேமரா, கண்காணிப்பு கேமரா, சுத்தி மின்சாரம் பாய்ச்சப்பட்ட இரும்பு வேலி, 2 அடுக்கு வேலி. ரெண்டாவது மூணாவது அடுக்கில் மின்சாரம் பாய்ச்சிருக்கோம். முதல் 2 அடுக்குல மின்சாரம் பாயாது. ஆடு மாடு அது பாட்டுக்கு மேயும். 100 ஏக்கருக்கு 10 ஏக்கர் குளம், 100 ஏக்கருக்கு 10 ஏக்கர் குளம், மேய்ச்சல் நிலம். என் பிள்ளைகள் மேய்வார்கள். ஆடு மாட்டு சாணம் மூத்திரம் எல்லாம் எடுத்து கொண்டு போய் அங்கே உங்க உரக்கடங்களை கொட்டுவேன், அங்கே சேமிப்பேன். அந்த இடத்திலிருந்து மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறத மூடுவேன். அங்கிருந்து மீத்தேன் ஈத்தேன் எடுப்பேன். பாயா கேஸ் ஆடு மாட்டு கழிவிலிருந்து, மனித கழிவிலிருந்து, மக்கிய இலைதலை கழிவில் இருந்து பல கோடிக்கணக்கான டன் மீத்தேன் ஈத்தேனை தயாரிப்பேன். எரிகாற்ற பூமி தாயின் ஈரக்குலையை அறுக்கிறத நிறுத்திடுவேன். இந்த தீர்ந்து விடுகிற வளம் நிலக்கரியை எடுத்து எடுத்து மின்சாரம் தயாரிக்கிறது. அனல் புனல் ஸ்டாப் it. காற்றாலை மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம், கடல் அலை மின்சாரம். இந்த பூமிக்கு, இந்த காற்றுக்கு, நீருக்கு எந்த கேடும் தராத மின் உற்பத்தி திட்டத்திற்கு விரைந்து போகும். இந்த தனியார் முதலாளிகள் சூரிய ஒளியில் மின்பூங்கா கிடையாது, அரசே தயாரிக்கும். எல்லாம் அரசு பணி. நீ அரிமளத்திலே இரு, நான் தரேன் உனக்கு கவர்மெண்ட் வேலை. நீ ஏன் அரபு நாட்டில் போய் மொட்டகம் மேய்க்கிற? சொந்த நாட்டில் மேய். நீ இரு, கண்ணாடி அறைக்குள்ள இரு, அது மேயும். இங்கிருந்து சிசிடிவில பாரு, டே மயிலை கண்டுபிடுறான் போய் பாரு, அதை எடு. பாலை பீச்சு, பாலை பீச்சுன்னா கை கிட்ட கறக்கணும், அதுக்கெல்லாம் எந்திரம் இருக்கு. நீ காட்டுவேன் பாரு எப்படி கறக்குறான்னு. ஏத்ரா லாரியில ஏத்துறா ஏத்துறா, எங்கடா போகுது? பால் கோபாவுக்கு. எங்கடா போகுது? பாலாடை கட்டிக்கு. எங்கடா போகுது? தயிருக்கு. எங்கடா போகுது? மோருக்கு. எங்கடா போகுது? நெய்க்கு. பண்ணைக்கு பக்கத்திலே பல பல தொழிற்சாலைகளை கட்டிடுவேன். படிக்காத ஆத்தா அப்ப அண்ணன் தம்பி எல்லாம் அரசு வேலை பார்ப்பான். வறுமைங்கிற வார்த்தையை தமிழ் பேரினத்திலிருந்து ஒழிச்சிருவேன். உனக்கு சோறு இல்லைங்கிற சொல்லே இருக்காது. நீ தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமானே? தமிழ் படிச்சா சோறு கிடைக்குமானே? தமிழ் படித்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் வேலை கிடைக்கும். ஏன்? தமிழன் அரசு, தமிழ்நாட்டு அரசு, tamilnadu அரசு இல்ல, தமிழ்நாட்டு அரசு. தமிழ்தாய் வாழ்த்தையே மாத்திருவேன்னா பாரு, தமிழ்நாட்டு அரசு முத்திரையவே மாத்திரன்னா பாரு. பாரு, தமிழ்நாடு மக்கள் அரசு .com தட்டிப்பார், தமிழ்நாட்டு முத்திரை எப்படி மாத்தி வச்சிருக்கேன்னு பாரு. உனக்கு மறுப்பு இருந்தா எழுதி போடு. இது ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம் தான் அடையாளமாடா, வேற எந்த அடையாளமே உனக்கு இல்லையா? தமிழ் பேரினத்திற்கு வள்ளுவனை தாண்டி அடையாள பெருமை வேணுமாடா? முற்று முழுதாக இந்த நிலத்தை மாற்றும். 40,000 ஆசிரியர் பெருமக்கள் தகுதி தேர்வு எழுதி வேலை இல்லைன்னு வீதியில் நிற்கிறான்டா, மாத்திரம்டா. நாம் தமிழர் அரசு வரணும். துப்புரவு பணியாளர் வீதியில் நின்று போராடுறான், தனியாருக்கு எங்களை கொடுத்துறாத கூலிகளான், மாத்திரம் நாம் தமிழர் அரசு. வேளாண் குடிமக்கள் விளைவிக்கிற பொருளை உரிய அகவிலையை கொடுத்து வாங்கணும். நாமளே வேளாண்மை செய்கிற அது தனி, ஆனால் வேளாண் பெருமக்கள் விளைவிக்கிற அந்த உழைப்புக்கு மரியாதை கொடுத்து, ஏன் எல்லாரும் மனிதர்கள் செய்கிற தொழிலை செய்கிறார்கள், வேளாண் பெருங்குடி மக்கள் விவசாயிதான் தெய்வத்தின் தொழிலை செய்கிறார்கள். தம்பி, உழவு இல்லை என்றால் உணவு இல்லை, உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லை என்றால் உலகம் இல்லை. அதனால் உழவை மீட்போம், உலகை காப்போம் என்ற முழக்கத்தை முன்வைத்தவர்கள் உங்கள் பிள்ளைகள். அப்படின்னா வேளாண் குடிமக்கள் விளைவிக்கிற பொருளை உரிய விலை கொடுத்து வாங்கி பாதுகாக்க சேமிப்பு கிடங்குகள். புதுக்கோட்டை மாவட்ட தலைநகரில் இல்லை, ஒன்றிய தலைநகரிலேயே சேமிப்பு. எது எது? திணை வாங்கினா, வரகு வாங்கினா, சாமை வாங்கினா, கேழ்வரை வாங்கினா, நெல் வாங்கினா பாதுகாப்பேன். நீ அப்படி இல்லையே, என்னுடைய நெல்லை வாங்கி வீதியில் ஒரு தார்பாய் போட்டு மூடி விடுற, மழை பெய்யும் தார்பாய் பறந்துருது, முளைச்சிக்கு நிற்கிது. ஆனா நீ டாஸ்மாக் திறக்க குளிரூட்டப்பட்ட அறைக்கில வச்சு பெட்டி பெட்டியா பாதுகாத்து வைக்கிற. எப்படி சாராயம் ஊத்தி கொடுக்கிறவன் அரசு வேலை பார்க்க வைக்கிற, நான் சாப்பாடு உலகத்துக்கு போடுற சம்சாரி அரசு வேலையாக்கணும்னு நினைக்கிறேன். நீ ஆடு மாட்டுக்கு ஊசி போடுற டாக்டர், வெட்டினரி டாக்டர் அரசு வேலைன்ற, நான் ஆடு மாடு வளர்ப்பவனே அரசு வேலைங்கிறேன். உனக்கு சிரிப்பா இருக்கு. 5 ஆண்டு என்கிட்ட கொடு, 5 ஆண்டு இந்த பிள்ளைகள்கிட்ட கொடு. நீ வருத்தப்படுவ. அப்பவே கொடுத்துருக்கலாம் இந்த பிள்ளைகள்கிட்ட, எவ்வளவோ மாறுதலை கொண்டு வந்திருப்பான். பூமியின் சொர்க்கமாக இந்த நிலத்தை உங்கள் பிள்ளைகள் மாற்றி விடுவோம்.
எங்கு பார்த்தாலும் மேய்ச்சல் நிலம், எங்கு பார்த்தாலும் காடுகள், எங்கு பார்த்தாலும் நீர்த்தேக்கங்கள். தேகத்தில் தேமல் விழுவது போல என் பூமி தாயின் தேகத்தில் அங்கங்கே நீர் தேமல்கள். 10 acre, 20 acre, 50 acre, 100 acre குளம் குட்டை ஏரின்னு வெட்டி நீரை தேக்கிருவேன். ஒரு சொட்டு தண்ணிக்கு ஊரான்ட்ட கையேந்த வேண்டிய தேவையில்லாது நிறுத்திடுவேன். பேரறிவிப்பு செய்வேன் நானே. காவிரியிலிருந்து எனக்கு தண்ணி தர வேண்டாம் நானே சொல்லிடுவேன். எப்படின்னு சொல்றேன் பாரு, சொல்றேன் பாரு. மீனவனை தொடுறானே, மொட்டை அடிக்கிறேனே, அது சொல்றது யாரும் நம்ப மாட்டான். இப்படிதான்டா நம்ப மாட்டேன்ட்டான். நான் இவ்வளவு பெரிய ஆளா வருவேன்னு எவனும் நம்பல. அவன் சினிமா எடுக்கிறவன், அவன் கதை வந்து நல்லா எழுதுவான், அவன் நல்லா இது சொல்லுவான். அவன் போய் அப்படின்னா திணறான் ஒரு ஆள்கிட்ட மாட்டிக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியல. எப்படா இந்த 8 விழுக்காடு வாங்கினா அப்படின்னு. இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்னு பாரு. நீ 26 தேர்தலில் நீ நினச்சிக்கிட்டு இருக்க, நீ வேண்டாம் இதெல்லாம் அப்படின்னா. தம்பி, என் மீனவனை அடித்தால் உன் மாணவனை அடிப்பேன்னு நான் சொல்லிட்டு சிறைக்கு போயிட்டேன் தம்பி. ஆனா 3 நாள் இலங்கையிலிருந்து ஒருத்தன் தமிழ்நாட்டுக்கு பயணிச்சு வரல. அந்த பயம் யாருக்கு? இந்த பயம், அது இந்த பயம் இவர் தந்த பயம். அவர் மகன் என்ன ஆட்டம் காட்டுவேன்னு அவனுக்கு தெரியும். உன்கிட்ட கேட்கிறேன், கேரள மீனவர்கள் எல்லை தாண்டி போறானா இல்லையா? போறான். அப்ப அவனை ஏன் தொடர்றது இல்லவன்? ஏன்னா அவனுக்கு பெத்தவனே அப்பனா இருக்கான். நமக்கு ரொம்ப நாளா மத்தவனே அப்பனா இருக்கான். புரியுதா? அவன் தொட மாட்டான். அப்ப பிரச்சனை சிங்களனுக்கு என்ன? எல்லை தாண்டி வர்றவன் மீனவன்கிறது பிரச்சனை இல்லை, எல்லை தாண்டி வருபவன் தமிழன்கிறது பிரச்சனை. இப்ப நான் வந்து உட்கார்ந்து ஒரு தடவை தொடுறா, இப்ப நான் கெஞ்சிரன்ல, என் தம்பி துறைய டப்பு டப்புன்னு பிடிச்சி உள்ள போடுறிய, என்னை ஒரு தடவை போடுங்கிறன்ல, அது மாதிரி நான் வந்து உட்கார்ந்தவனை தொடு பார்ப்பேன். இப்ப தொடு என் மீனவனை தொடுறா பார்ப்போம், தொடுறா மாட்டான். ஏன் இந்த வரா? ஒவ்வொரு படகுலையும் 2 பேரை ஏத்தோண்டா வீரனை, நெய்தல் படை வீரனை நானே பயிற்சி கொடுத்து ஏத்துவேன். வலுவான ஆயுதங்களை கொடுப்பேன். நீ கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு பெரிய பெரிய கையெறி குண்டுகளை கொடுப்பேன். கிட்ட நெருங்குனா தூக்குடா தூக்குடா தூக்குடா, அதை சர்வதேச பிரச்சனை ஆகட்டும்டா, சந்திக்க போறது நான். என்னடா எங்க ஆத்தாலக்கா தாலி இருக்கிறத வேடிக்கை பார்க்க வந்தவன் நினைச்சியாடா? தாலி அறுத்தவன் தலை அறுக்க வந்த தமிழின கூட்டம்டாது. தலைவர் பிரபாகரன் பிள்ளைகளின் கூட்டம். இது ஒரு புது யுகம். இதுவரை இந்த நிலத்தில் நீங்க பார்த்த அரசியல் இல்லை. இது முழுக்க முழுக்க மண்ணையும் மக்களையும் பேரன்பு கொண்டு காதலிக்கிற இளைஞர்களின் எழுச்சி கூட்டம், பிரபாகரன் பிள்ளைகளின் கூட்டம். அது அவனுடைய யுகம். இங்க நோ கருணாநிதி, நோ, அது இதெல்லாம் பேசக்கூடாது. இது எங்க ஆட்டம். இந்த ஆட்டத்துல ஒரு தடவை கொடுத்துப்பாரு, எப்படிப்பட்ட ஆட்சி நடக்குதுன்னு மட்டும் பாரு. நோ ஊழல் லஞ்சம், தொட்டா தொலைச்சு போடுவேன். இந்த கூட்டு வன்புணர்வு, 6 வயசு பிள்ளையை கெடுத்து விட்டான், கொன்னு விட்டான், செத்து கிடக்கும்போது வீட்டில் போய் மாலையை வைப்போம். தொட்டவனை கொன்னு புதைச்சிட்டு வந்தா அடக்கம் பண்ணுவோம். ஒருத்தன் செய்ய மாட்டான். No rowdy element, no rowdyism செய்யணும்னே இருக்காது. எல்லா வீட்டு பெண்களையும் கூப்பிட்டு பேசுவேன். ரவுடி பொண்டாட்டியெல்லாம் பூவோடும் பொட்டோடும் நல்லா இருக்கிறீங்க பார்க்க, இதே மாதிரி இருக்கணும்னா உங்க புருஷன்ட்ட சொல்லி வச்சிருங்க. எனக்கு ஒன்றும் இல்லை, ஒரே தோட்டா, ஒரே தோட்டா, கதை முடிஞ்சிடும். சொல்லிருங்கம்மா, ரவுடின்னு எவன் வந்தாலும் அண்ணன் ஆத்தா தம்பி சித்தப்பன் எவனும் கிடையாது, தூக்கிடுவேன் பார்த்துக்க. அதுக்கப்புறம் அவன் இங்க வந்து தம்பி ஏற்றுக்கொண்ட கொள்கை கோட்பாட்டுக்கு எதிராக பெத்த தாய் தந்திர வந்தாலும் எங்களுக்கு எதிரி தான். பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்ட இனம் விடுதலை வேட்கோடு வெழுவெண்டு பாய்கிற வேங்கையா வரும்போது குறுக்க எவனும் ஓடாம இருக்கணும். ஏன்னா பிரச்சனை உனக்கு தான். நான் உன்னை அடிக்க பாயல, எதிரி அடிக்க பாயிறேன். இடையில நீ வந்தா உன்னை அடிச்சு கொள்ளாம போறதுக்கு வழி இல்லை, உன்னைய தள்ளி விட்டு தான் போகணும். பாத்துக்க, சும்மா குறுக்க குறுக்க ஓடாத, பிடிக்கலையா விலகி நின்று வேடிக்கை பாரு. இதெல்லாம் உன் ஓட்டுக்கு பேசுறவனா தான். நாங்கள் வந்தால் 1000ஐ 5000ஆக கொடுப்போம், நாங்கள் வந்தால் வீட்டுக்கு 50 கிலோ அரிசி இலவசமாக தருவோம், பொங்கலுக்கு 2 2 சேலை தருவோம், அதெல்லாம் பேச முடியும். இல்ல, இலவசம்ங்கிற வார்த்தை என் இனத்தில் இருக்காது, ஒழிச்சிருவேன். தவ திரு குன்றக்குடி அடிகளார், குன்றக்குடி அடிகளார், ஆறுதலால் காயங்கள் ஆறுவதில்லை, அழுவதனால் எதையும் அடைந்து விட முடியாது, தூறல்களால் பயிர்கள் விளையாது. என் தேசத்தை நாசமாக்கிய ஒரே சொல் இலவசம். நம்ம ஐயா குன்றக்குடி அடிகளார் சொன்னது, இலவசம் என்பது வளர்ச்சி திட்டம் அல்ல, பெரும் வீழ்ச்சி திட்டம். இலவசமே பெற வேண்டிய ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாது என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திடுவேன். ஒரு கிலோ அரிசி 100 ரூபாய் வாங்குற வசதியை, வருவாய் பெருக்கத்தை என் மக்கள் கொடுத்துருவேன். இந்த 100 நாள் வேலை திட்டம் அதை ஒழிக்க மாட்டான், கொழுப்படுத்து தெரிவான். ஓட்டப்பெருக்கி ஒரு திட்டத்தை கொண்டாந்துருக்கான், அதுலதான் பாதி விவசாயம் பட்டு போச்சு. இப்ப 100 நாள் விவசாயம் அலுவலகம், கிராம பஞ்சாயத்து போடுற அலுவலகம், இங்க வேலைக்கு ஆள் தேவைப்படுது, பதிவு செஞ்சிருவோம். நான் வந்தாதான் எல்லாமே அரசு வேலை ஆயிருதே, வந்து வேலை செய்வேன். வீட்டுக்கு போகும்போது பணம், அரிசி இருக்குது, பருப்பு இருக்குது, காய்கறி இருக்குது, பால் இருக்குது, முட்டை இருக்குது, ஆடு இருக்குது, கோழி இருக்குது, எல்லாம் இருக்கு. பசி எங்க இருக்குது? வறுமை எங்க இருக்குது? வேலை இல்லைங்கிற நிலைமை எங்க இருக்குது? எதுக்கு பொங்கலுக்கு ஒரு முளை கரும்பு? நான் தான் பல லட்சக்கணக்கான பல ஆயிரக்கணக்கான ஏக்கர்ல கரும்பை விளைய வைப்பேன். நம்ம சாப்பிட்டு மீதி ஏற்றுமதி செய்வோம், நமக்கு போக மீதி பாலை ஏற்றுமதி செய்வோம், நமக்கு போக மீதி நெல் அரிசியை ஏற்றுமதி செய்வோம். என்ன கெட்டு போச்சு? என்ன கெட்டு போச்சு?
நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரே நெல்லு தானே, ஒரே வயல், ஒரே விவசாயி, ஒரே வெள்ளாண்மை, ஒரே அறுவடை, ஒரே நெல். இந்த நெல் விற்பனைக்கு போகுது, அந்த நெல் அரிசி ஆகுது. அந்த அரிசி கடைக்கு வரும்போது, மளிகை கடைக்கு விற்பனைக்கு வரும்போது தரமா இருக்கு. அந்த அரிசி மக்கள் சேவைக்கு ரேஷன் கடைக்கு வரும்போது புளுத்து உளுத்து நாறுதையன். ஒரே நெல், ஒரே அரிசி விற்பனைக்கு கடைக்கு போகும்போது தரமா இருக்கு, மக்கள் சேவைக்கு ரேஷன் கடைக்கு வரும்போது கேவலமா இருக்கு. காரணம் என்னடா? இடையில என்னென்ன நடக்குது? இடையில தாண்டா இந்த திருட்டு திராவிடங்களின் மோசடி நடக்குது. ஒழிக்கணும்டா. தெரியுதா தம்பி? 1 2ன்னா சொல்லி முடிச்சலாம் தம்பி. பல கோடி கனவு, கோடி கனவு கொண்டோம், அதை கூடி நிறைவேற்ற ஓடி வாருங்கள் என் இன சொந்தங்களை என்றுதான் இரு கைகளையும் விரித்து உங்கள் பிள்ளைகள் ஏந்தி நிற்கிறோம். நாங்கள் கேட்பது உங்கள் வாக்கை அல்ல, வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் வாக்கை, ஓட்டல்ல, இந்த மண்ணின் மக்களின் உரிமையை. அதை புரிந்து கொண்டு அன்பு தமிழ் சொந்தங்கள், ஏன் நாம் தமிழர் சொந்தம் வெல்லணும்? மருத்துவர்கள் வீதியில் போராடுகிறார்கள் ஊதிய உயர்வு கேட்டு, அதை சரி செய்ய. பழைய ஓய்வூதியம் கொடுக்க வேண்டும், அதை சரி செய்ய. போக்குவரத்து தொழிலாளர்கள் எங்கள் பிடித்த பணத்தை கொடுங்கள், 7500 கோடியை, அதை நிறைவேற்ற. ஹேங்மேன்ஸ் மின்துறையில் பணியாற்றுகிற பணியாளர்கள் அவர்கள் கோரிக்கையை நிறைவேற்ற. மாணவர்கள் கல்வி கடன் கிடையாது, கல்வியை கொடுப்பது அரசின் கடன். கடன் வாங்கி கல்வி கற்கிற நிலையிலே ஏன் என் நாட்டின் பிள்ளைகள் இருக்க வேண்டும்? நிலையை மாற்ற எல்லாத்தையும் சரி செய்யணும். செவிலிய பெண்கள் பணி நிரந்தரம், அதை நிறைவேற்ற. பணியிட மாற்றமா பணம் பெறுவது, பணி நியமனமா பணம் பெறுவது, ஊழல் லஞ்சம்ங்கிற சொல்லில்லாத ஒழிக்க ஒரே வழி, நாம் தமிழர் கட்சி வெல்ல வேண்டும், ஆள வேண்டும். இதை தவிர வழி கிடையாது. அப்ப என்ன வழி? எதுக்கு வெல்லணும், எதுக்கு வெல்லணும்னு நீ இதுவரை அனுபவித்த கொடுமை, துயரம், கேவலம் எல்லாவற்றுக்கும் காசு காசு காசு, கேவலமான ஆட்சி முறை. குடிக்க நீர், படிக்க கல்வி, எரிக்க தடையற்ற மின்சாரம், பயணிக்க நல்ல பாதை, நஞ்சில்லாத உணவு, அதுவே நம் கனவு என்ற நம் பாப்பா நம்மாழ்வாரின் கனவை நிறைவேற்ற உன்னிடத்துல விதை கிடையாது. சின்சண்டோ மான்சாண்டோ நிறுவனத்துக்கு வித்தாச்சு. விதை பண்ணை என்று ஒன்று உருவாக்கி விதைகளை சேமித்து கொண்டு வருகிறோம் நாங்கள். நெல் ஜெயராமன்கிற ஐயா 500க்கும் மேற்பட்ட பாரம்பரிய நெல் விதைகளை சேமித்தார். அவர் வழியிலே அவருடைய பிள்ளைகள் நாங்கள் தொடர்ந்து இதை முன்னெடுக்கிறோம். சேமித்து நம் பாரம்பரிய வேளாண் முறையை மீட்டு இருக்கிற வளத்தை பாதுகாத்து இழந்த வளத்தை மீட்டெடுத்து கடல் வளம், காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், மலை வளம், மணல் வளம் எல்லாவற்றையும் பாதுகாத்து நம் பிள்ளைகள் வாழ்வதற்கு வாய்ப்பான பூமியாக இதை வைத்துவிட்டு போக வேண்டும் என்றால் உங்கள் பிள்ளைகள் வென்றாக வேண்டும். நாம் தமிழர் ஆட்சி நிறுவ வேண்டும். தமிழ் மீள வேண்டும், ஆள வேண்டும். நாம் தமிழர் கட்சி எதற்கு ஆள வேண்டும்? அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் ஏன் வெல்ல வேண்டும் என்பது ஒரு காரணம் இரு காரணம் அல்ல, ஓராயிரம் காரணங்கள் உண்டு. ஒவ்வொரு முறையும் உங்கள் மகன் ஏதோ ஒரு திசையிலிருந்து எடுத்து எடுத்து உங்களுக்கு பேசிக்கொண்டே இருப்பேன். உணர்வு மிக்க எனது அன்பு சொந்தங்களிடத்தில் உங்கள் பிள்ளை உரிமையோடு கேட்கிறேன். உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு அதிகாரத்தை தந்து அன்னை தமிழ் சமூகத்தை ஒரு வலிமை மிக்க வளமை மிக்க தமிழ் சமூகமாக வாழ வாய்ப்பு தாருங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க.